Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, November மந்த்துக்கான budget planning என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எவ்ரி மந்த் வந்து budget போட்டு அதுலேருந்து ஒரு அமௌண்ட்டு சேவிங்ஸ் பண்ணுறது வந்துட்டு நான் எப்போவுமே ஹேபிட்டாக வச்சுட்ருக்கேன். ஸோ இந்த மந்த்து November மந்த்துக்கான budget planning என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு வந்துட்டு budget போடுவேன். பட் இந்த மந்த் பார்த்தீங்க அப்படின்னா November மந்த் வந்துட்டு நான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு budget போட்டிருக்கேன். எதனால அப்படிங்கிற ரீசன் வந்துட்டு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் டென் பர்சன்டேஜ் எப்போவுமே நான் சேவிங்ஸ் எடுத்து வச்சிருவேன். இது என்னோட வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். எப்போவுமே நான் டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு budget போட்டாலும் சரி, நான் டென் பர்சன்டேஜ் சேவிங்ஸ் அமௌண்ட் வந்துட்டு தனியாக எடுத்து வச்சிருவேன். சேவிங் அது என்னோட ஃபஸ்ட்டு பட்ஜெட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறதே சேவிங்ஸ் தான் இருக்கும். ஸோ அதனால டென் பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்து நான் சேவிங்ஸ்க்குன்னு எடுத்து வைக்கிறேன். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் டென் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வருது. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான் எனக்கு இந்த மந்தோட சேவிங்ஸ். இன்னையோட சேவிங்ஸ் எனக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. மீதி இருக்கிற இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு தான் நான் வந்து budget போட போகிறேன். நான் எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா budget வந்துட்டு மூணு விதமாக பிரிச்சிருப்பேன். Monthly expenses, weekly expenses and daily expenses இப்படி பிரிச்சிருப்பேன். இப்போது என்னோட சேவிங்ஸ் அமௌண்ட், அதாவது இன்னையோட சேவிங்ஸ் அமௌண்ட், இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ் அமௌண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாவை நான் வந்துட்டு தனியாக எடுத்துக்கிறேன். இதுதான் இந்த மாதத்துக்கான ஃபர்ஸ்ட் சேவிங்ஸ் அமௌண்ட்டு. இதை நான் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். மீதி இருக்கிற இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு என்ன மாதிரி budget போட்டிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். மந்த்லி எக்ஸ்பென்சஸில் நான் வந்துட்டு இந்த டைம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக E B bill, then mobile recharge இதெல்லாமே நான் வந்துட்டு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் எவ்வளோ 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 அமௌண்ட்டு நான் வந்துட்டு தனித்தனியாக அதுக்குன்னு ஒதுக்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்ட் ரெண்ட்டுக்கு வந்துட்டு நான் சிக்ஸ் தௌசண்ட் ஒதுக்கிட்டேன். இதில் என்னால் எந்த சேவிங்ஸும் பண்ண முடியாது, சிக்ஸ் தௌசண்ட் ஒதுக்கியாச்சு. இப்போது ரெண்ட்டுக்கான அமௌண்ட் சிக்ஸ் தௌசண்ட் அமௌண்ட் வந்துட்டு நான் என்னோட மொத்த அமௌண்ட்லேருந்து நான் தனியாக எடுத்துக்கிறேன். சிக்ஸ் தௌசண்ட் கவுண்ட் பண்ணி நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ஒன்றாந்தேதி, நாளைக்கு ரெண்டாந்தேதி, நான் ரெண்டாந்தேதி எப்போவுமே ரெண்ட் பே பண்ணிடுவேன். ஸோ அதனால் அதுக்கான அமௌண்ட் வந்துட்டு நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்துட்டு க்ரோசரி. க்ரோசரிக்கு வந்துட்டு நான் எவ்வளோ ஒதுக்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஒதுக்கியிருக்கேன். க்ரோசரி வந்துட்டு நான் எவ்ரி மந்த் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கான அமௌண்ட் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தனியாக நான் வந்து எடுத்து வைக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயில் நான் வந்துட்டு எந்த அளவுக்கு சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் இந்த மந்தோட எண்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மில்க்குக்கு வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒதுக்கியிருக்கேன். ஆயிரத்தி ஐநூறுரூபா நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா டெய்லி ஒன் லிட்டர் பால் அப்படிங்கிறதுனால நான் ஆயிரத்தி ஐநூறுரூபா எடுத்துக்கிறேன். ரைஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுக்கிறேன். அதே மாதிரி சிலிண்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிலிண்டர்லாம் வந்துட்டு டூ மந்த்ஸ் ஒன்ஸ் வாங்குவோம் இல்லையா? ஸோ நான் லாஸ்ட் மந்த் வந்துட்டு வாங்கலை, இந்த மந்த் நான் வாங்குறேன். ஸோ அதனால நான் வந்துட்டு தௌசண்ட் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன்.
இபி பில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு செவன் ஹண்ட்ரட் எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு லாஸ்ட் மந்த், அதாவது டூ மந்த்ஸ் பிஃபோர் வந்துட்டு எனக்கு செவன் ஹண்ட்ரட் தான் வந்தது. ஸோ நான் செவன் ஹண்ட்ரட் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி மொபைல் ரீசார்ஜ் பார்த்தீங்க அப்படின்னா நான் த்ரீ மந்த்ஸ் பேக் போட்டுறேன். ஸோ அதனால் எனக்கு அது முடிய போகுது, நான் அது இந்த வாட்டி நான் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ அதனால் அதுக்கு நான் வந்துட்டு செவன் ஹண்ட்ரட் எடுத்துக்கிறேன். ஸோ டோட்டலாக தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் எடுக்கணும். நான் வந்துட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாக நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கேபிள் கனெக்ஷனுக்கு டூ ஹண்ட்ரட் ஒதுக்கியிருக்கேன். எமர்ஜென்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் இப்போது ரெய்னி சீசனாக இருக்குது. ஸோ பசங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா டக்குன்னு எமர்ஜென்சிக்கு நமக்கு தேவைப்படும் அப்படின்றதுக்காக ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நான் வந்துட்டு ஒதுக்கியிருக்கேன். கேபிளுக்கு மட்டும் வந்துட்டு எனக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துட்டு ஷார்ட்டேஜ் இருக்குது. ஏன்னா இபி மொபைலுக்கு எடுக்கும்போதே தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு பதிலாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நான் எடுத்திருந்தேன். இன்னும் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் இதில் நான் வைக்கணும். மந்த்லி எக்ஸ்பென்சஸில் நான் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் வைக்கணும். ஸோ டோட்டலாக எனக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி நூறுரூபா வருது. இதுதான் வந்துட்டு என்னுடைய மந்த்லி எக்ஸ்பென்சஸ்க்குன்னு நான் தனியாக ஒதுக்கியிருக்கிற அமௌண்ட்டு. இந்த பதினஞ்சாயிரத்தி நூறுரூபா, அதாவது இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூ மொத்தமாக இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயில் பதினஞ்சாயிரத்தி நூறுரூபா நான் வந்துட்டு மந்த்லி எக்ஸ்பென்சஸ்க்காக மட்டும் தனியாக எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி எக்ஸ்பென்சஸ். வீக்லி எக்ஸ்பென்சஸ்க்கு நான் எந்த அளவுக்கு அமௌண்ட் ஒதுக்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஒதுக்கியிருக்கேன். ஒரு வாரத்துக்கு ஐநூறுரூபா அப்படின்ற மாதிரி நாலு வாரத்துக்கு நான் வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ஒதுக்கியிருக்கேன். எவ்ரி மந்த் நான் வந்துட்டு budget போட்டு லாஸ்ட்டாக எவ்ரி மந்தோட எண்டு பார்க்கும்போது எதில் எனக்கு சேவிங்ஸே பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் தான். இதில் வந்துட்டு என்னால் மிச்சம் பண்ணவே முடியாது. ஏன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ரேட்டாக இருக்குது. ஸோ என்னால் இதில் வந்துட்டு எந்த சேவிங்ஸும் பண்ண முடியறதில்ல. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ். நான்வெஜ்க்கு வந்துட்டு நான் ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஒதுக்கியிருக்கேன். இங்கே வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாக நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு சேஞ்ச் இல்லை. ஸோ கரெக்டாக அக்யூரேட்டாக எடுத்து வைக்க முடியல அப்படின்றதுனால நான் வந்துட்டு இங்கே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாக எடுத்து வச்சுக்கிறேன். மந்த்லி எக்ஸ்பென்சஸ்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துட்டு ஷார்ட்டேஜ் இருக்குது. கேபிளுக்கு வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்து வைக்கணும் இல்லையா? ஸோ அதையும் சேர்த்து நான் இது கூட எடுத்து வச்சிருக்கேன். ஸோ டோட்டலாக இதில் வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா நான்வெஜ்க்கு அப்படின்னு ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு பதிலாக ஆயிரத்தி ஐநூறுரூபா நான் எடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி எக்ஸ்பென்சஸ். டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்கு வந்துட்டு நான் எவ்வளோ ஒதுக்கியிருக்கேன்னா மூவாயிரத்தி இரநூறுபா ஒதுக்கியிருக்கேன். ஒரு வாரத்துக்கு எண்ணூறுரூபா அப்படின்ற மாதிரி மூவாயிரத்தி இரநூறுபா ஒதுக்கியிருக்கேன். இதில் வந்துட்டு நான் ஏற்கனவே நான்வெஜ்ஜில் வந்துட்டு ஒரு இரநூறுபா எக்ஸ்ட்ராவாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான்வெஜ்ஜுக்கு ஆயிரத்தி இரநூறுபா, கேபிளுக்கான நூறுரூபா ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இரநூறுபா இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு நான் ஒரு மூவாயிரம் ரூபாய் மட்டும் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்துட்டு என்னுடைய டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்கான அமௌண்ட்டு. இதில் வந்துட்டு நான் சார்ட் போட்டிருக்கேன். First week, second week, third week அப்படின்னு சொல்லிட்டு சார்ட் போட்டிருக்கேன். ஃபோர்த் வீக் வரைக்கும் போட்டிருக்கேன். இதில் வந்துட்டு நான் எந்த அளவுக்கு செலவு பண்ணுறேன், சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் தனித்தனியாக மென்ஷன் பண்ணி இந்த மந்தோட எண்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட எக்ஸ்ட்ராவாக ஒரு தௌசண்ட் ருபீஸ் இருக்குது. மொத்தமாக நான் எல்லாம் எடுத்து வச்சது போக இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூபா நான் எடுத்து வச்சுருக்கேன். பேலன்ஸ் என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்குது. இந்த ஆயிரம் ரூபாய் வந்துட்டு நான் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் வெளியில் போகிறேன், இல்லை பசங்களுக்கு ஒரு ஸ்டேஷ்னரி திங்ஸ் வாங்கணும் அப்படின்னா நமக்கு அது தேவைப்படும் இல்லையா? ஸோ அதனால இந்த ஆயிரம் ரூபாய் வந்துட்டு நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இதில் எந்த அளவுக்கு என்னால் சேவிங்ஸ் பண்ண முடியுது அப்படிங்கிறத நான் வந்துட்டு உங்களுக்கு இந்த மந்தோட எண்டில் சொல்கிறேன். அதே மாதிரி லாஸ்ட் மந்த் அக்டோபர் மந்தோட சேவிங்ஸ் எவ்வளோ, பட்ஜெட்டில் நம்ம எந்த அளவுக்கு சேவிங்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நான் வந்துட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களுமே இந்த மாதிரி budget போட்டு செலவு பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் நிறைய சேவிங்ஸ் பண்ண முடியும். நான் வந்துட்டு என்னோடய ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நான் வந்து budget போட்டிருக்கேன். இதையே நீங்கள் சாம்பிளாக வச்சு உங்களோட ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி, உங்களோட இன்கம்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு budget பிளான் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.